இன்றைக்கி பாருங்கள், இந்த கிளைமேட்டுக்கு ஒரு சாம்பார் சாதம் பண்ணிடலாம். இதுக்கு வந்து சாம்பார் பொடி அடிச்சுக்கலாம். ஒரு 10 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுந்து, சீரகம், மிளகு சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்து அதை வச்சுங்க. இப்போ ஒரு இதில் வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றிங்க. இதில் ஒரு படி புழுங்கல் அரிசியும் அரை படி பருப்பும் போட்டு நல்லா களைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப வச்சுங்க. இது தாளிக்கிறதுக்கு. இது இந்த சாம்பார் பொடி நம்ம வறுத்தோம்ல, அதை அரைச்சது. இது புளி கொஞ்சம் ஊற வச்சுங்க. நம்மள்ட்ட என்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கலாம். இதில் வந்து நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடுகு உப்பு வெடித்த உடனே இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான காய் இருக்கிற என்ன காய் இருக்கோ அதை போடலாம் நம்ம. இப்போ நல்லா இது வதங்கினோடனே இந்த காயையும் எடுத்து போட்டு நல்லா வதக்குங்க. இந்த சாம்பார் பொடியை போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல இந்த பச்சரி இது அரிசி, புழுங்கல் அரிசியும் அந்த துவரம்பருப்பும் அதை நல்லா போட்டு அதையும் வதக்கிட்டு ஒரு கிளாஸுக்கு 4 கிளாஸ் தண்ணி வைங்க. பருப்பு ஒரு அரை கிளாஸ் வச்சுருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் ஒரு கிளாஸ் கூட வைங்க தண்ணி. ஏன்னா அப்புறம் வேறு புளி தண்ணி வேறு ஊற்றுவோம் நம்ம. 3 விசில் வச்சு இந்த வெந்துருச்சு. இப்போ வந்து நெய் 2 ஸ்பூன் ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அங்கிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு, சின்ன கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிங்க. இப்போ இந்த புளிக்கரைசலை வந்து நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து முட்டை அவிச்சிட்டு மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு அந்த முட்டையை போட்டு வறுத்துக்க வேண்டியதான். இதுக்கு நல்லாயிருக்கும் காம்போ. இப்போ புளி தண்ணி ஊற்றிங்க. இது பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் அடுப்பை பற்ற வச்சு பற்ற வைங்க. பச்சை வாசனை போகட்டும். அங்கிட்டு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து முந்திரி பருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் போடலை. இப்போ நல்லா கிண்டி விடுங்க, அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். சுவையான சாம்பார் சாதம் ரெடி. இதை பிஸ்மில்லா பாத்துன்னு கூட சொல்கிறாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. சாம்பார் சாதம் ரெடி. இதுக்கு முட்டை வறுவல் காம்போ நல்லாயிருக்கும். நான் வந்து கிடாரங்காய் ஊறுகாவும் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஊறுகாய் வச்சுக்கலாம், நார்த்தங்காய் ஊறுகாய். இது நார்த்தங்காய் ஊறுகாய் இல்லை, கிடாரங்காய் ஊறுகாய். முட்டை கொஞ்சம் வச்சுக்கலாம், முட்டை வறுவல் ஆளுக்கு ஒரு முட்டை.
சாதம் வச்சுக்கலாம், சாம்பார் சாதம். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.